ஓம் நமசிவாய, ஓம் அகத்தீசாய நம. பாரம்பரிய சித்த வைத்திய சகோதர சகோதரிகள் ஆர்வலர்கள் அனைவருக்கும் அடியேன் ஆத்ம வணக்கம். சேலத்திலிருந்து ஸ்ரீ அகத்தியர் பிரபு. இந்த பதிவில் நம்ம பார்க்கறது துருசு சுன்னம். துருசு சுன்னம் வெள்ளையாக வரணும், அதுக்கு என்ன செய்யறதுன்னு எல்லோரும் கேட்டதுனால இந்த பதிவு. முதல்ல துருசை நம்ம சுத்தி செஞ்சு, அந்த சுத்தி செஞ்ச துருசை சுண்ணங்களால், அதாவது கருவங்க சுண்ணங்களால் அல்லது கருவங்க ஜெயநீர்னால அல்லது நவச்சார ஜெயநீர்னால, இதனால் மட்டுமே இந்த துருசை வெண்மையாக வெளுக்க முடியும், சுண்ணம் பண்ண முடியும். இதோட நம்ம வெடியுப்பு திராவகமும் சுத்தமாக இருக்கணும், காரமாக இருக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி நம்ம வெண்ணிறமான துருசை நம்ம பார்க்க முடியும். இப்போ இந்த துருசு திராவகத்தில் எவ்வளோ நாள் இருந்தாலும் புழு அடிக்காது, பச்சை அடிக்காது. அந்த அளவுக்கு நம்ம வெண்மையாக வெளுத்து அதை பச்சை வெள்ளை பச்சை புழு அடிக்காமல் செய்கிறது தான் இந்த வேதியியலோடைய திறமை. வேதியியல் மாற்றம் அப்படிங்கிறது ஒரு பொருளை இன்னொரு பொருளாக மாற்றுறது. அதை நம்ம வாதம்னு சொல்லி எல்லோரும் பழகிட்டோம். அந்த வாத வேலையில் ரொம்ப முக்கியமானது இந்த துருசு சுண்ணம். இந்த துருசு சுண்ணம் இந்த வெண்மை நிறமாக பால் வெள்ளையில் வரணும் அப்படின்னு எல்லோரும் பிரியப்படுறதுனால இந்த பதிவை நம்ம பதிவிட்டிருக்கோம். இது மஞ்சளுக்கு கடுங்காரமாக செவக்கும், அதே மாதிரி நைட்ருக்கு நிற்கும். வெடியுப்பு திராவகம் நைட்ரிக்கு அது அதை எதிர்த்து நிற்கும், பச்சை அடிக்காது, புளுவாக மாறாது. அதே மாதிரி கடுங்காரமாக இருக்கும். இது சாப்பிட முடியாது. இது வாத வேலைக்கு உபயோகப்படுத்தலாம். இது உள்ளுக்கு போகணும் அப்படின்னா அதுக்கு வேறு மெத்தேடில் நம்ம இந்த சுண்ணத்தை செய்யணும். அந்த முறையும் நான் நம்ம யூடியூப்பில் பதிவேற்றம் பண்ணுறேன்.
நன்றி.